இறையேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 18ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் குபெர்டினோ நகர் புனித ஜோசப் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜோசப்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஜோசப் 1603 செப்டம்பர் 17 அன்று இத்தாலியின் குபெர்டினோ என்ற சிறிய ஊரில் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இவருடைய பிறப்பிற்கு முன்பே இவரது தந்தை இறந்துவிட்டார். அதனால் இவர் சிறு வயது முதலே வறுமை, துன்பம் அனுபவித்தார். கல்வியிலும் திறமை இல்லை. மேலும் அடிக்கடி ஞாபக மறதியின் காரணமாக இவர் நண்பர்கள் மற்றும் கிராம மக்களால் கிண்டலடிக்கப்பட்டார். இவ்வளவு சிரமங்களுக்கிடையே அவர் இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்ற பேரார்வம் கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் சில துறவி சபைகள் அவரை நிராகரித்தன. ஆனால் கடவுளின் கிருபையால் அவர் 1620ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கன் துறவி சபையில் சேர்ந்தார். அங்கு அவர் தாழ்மையுடன் பணி செய்து கீழ்ப்படிதலிலும் பிரார்த்தனையிலும் சிறந்திருந்தார். புனித ஜோசப்பின் வாழ்வின் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடந்தது. அது என்னவென்றால், அவர் திருப்பலியில் பங்கேற்கும் போதும் அல்லது ஆழ்ந்த பிரார்த்தனையில் இருக்கும் போதும் சில சமயங்களில் அவரின் உடல் மேலே மிதந்தது. அதாவது அவரது உடல் தரைப்பகுதியில் இருந்து சற்று மேலே காற்றில் மிதக்குமாம். பலர் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். இதனால் இவர் பிற்காலத்தில் பறக்கும் புனிதர் என அழைக்கப்பட்டார். இவருக்கு கிடைத்த வரத்தை பார்த்து பலர் பக்தியோடு நினைத்தாலும் சிலர் சந்தேகத்துடனும் பொறாமையுடனும் பார்த்தனர். இதனால் இவரை பலமுறை விசாரணைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். எங்கு அனுப்பினாலும் இவர் எளிமையுடனும் தாழ்மையுடனும் வாழ்ந்து பிறருக்கு நல்ல முன்மாதிரியாக இருந்தார். புனித ஜோசப் தனது வாழ்க்கை முழுவதும் கடவுளின் அன்பிலும் துறவு வாழ்விலும் நிலைத்திருந்தார். இப்படிப்பட்டவர் 1663 செப்டம்பர் 18 அன்று இத்தாலியின் ஒசேமோ என்ற இடத்தில் இறைவனோடு இணைந்தார்.
இவ்வாறு தன்னை இழிவுபடுத்திய இடத்திலெல்லாம் தாழ்மையோடு இருந்து இறைவன் மீது மட்டும் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம், இவரை போல் நாமும் தாழ்மையோடும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டும் வாழ வரம் வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.